Welcome to Sai jeevasri channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சங்கரா மீன் குழம்பு எப்படி மண் சட்டியில் சுவையாக வைக்கலான்றது பார்க்கலாம் வாங்க. சங்கரா மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: 1/2 கிலோ சங்கரா மீன் வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 25 ml நல்லெண்ணெய், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 100 சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 தக்காளி, 4 மாங்காய் துண்டு, சமையல் எண்ணெய் 25 ml, 10-12 பூண்டு பல், உப்பு தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான புளி எலுமிச்சம்பழ அளவு நல்லா இறுக்கி பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்க தேவையான பொருள் என்னென்னு பார்த்துப்போம். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் ஜீரகம். இப்போது அடுப்பை பற்ற வச்சு மண் சட்டியை வச்சு ஹீட் பண்ணி நல்லெண்ணெய் 25 ml,
சமையல் எண்ணெய் 25 ml.
இப்போ தாளிக்க தேவையான கடுகு, வெந்தயம், ஜீரகம் மூணுத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டுடும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு கத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்குவோம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் 100 ml அரிஞ்சு வச்சுருந்ததை ஆட் பண்ணிப்போம். அந்த பூண்டையும் ஆட் பண்ணி 10-12 பல் இருக்கும் அந்த பூண்டை ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்க விடணும். நல்லா வதங்கினா தான் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுவோம். குழைய வதங்க விட்டுட்டு இப்போது எடுத்து வச்சுருந்த அந்த காரத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதங்குற எண்ணெயிலே அதை நல்லா வதக்கிடுவோம். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிப்போம். குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிப்போம். நல்லா கிண்டி கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ அரிஞ்சு வச்சுருந்த அந்த மாங்காய் துண்டுக்களை ஆட் பண்ணிப்போம்.
இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா மாங்காய் வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மீன் ஆட் பண்ணிக்கலாம். மீன் ஆட் பண்ணி அது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்துடுச்சு. சுவையான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்களா, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது சூப்பரான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். Sai jeevasri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.